எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு என்னென்னா இத்தனை ஊடகங்கள்லாம் வந்திருக்கிறது பெரிய சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு நல்ல படம் அப்படிங்கிற உங்களுடைய பாராட்டுகள் பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. என்னென்னா இன்றைக்கி தமிழ் சினிமா இருக்கிற நிலைமையில நான் முதல்ல இந்த இயக்குனருக்கு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நான் மனசார பாராட்டணும். ஏன்னா ஒரு நல்ல படத்தை திரைக்கு கொண்டு வந்து தற்கொலை எந்த ஒரு மனிதனுக்கும் தீர்வாகாதுங்கிற ஒரு நல்ல ஒரு படத்தை இன்னைக்கு மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற வழிகளை மக்களுக்காக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது, அதுவும் சொந்தமாக அவரே டைரக்ட் பண்ணி அவரே சொந்தமாக தயாரிச்சிருக்கிறது பெரிய சிறப்பு. எனக்கு இது எல்லாத்த விட நீங்கள் பார்த்த இந்த படத்தில் அந்த ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை என்கிட்ட வந்து ஒரு நான் நடிக்கணும்னு சொல்லும் பொழுதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த கதை எழுதும் பொழுதே நான் உங்களை நினச்சி தான் சார் கதை எழுதுனேன்னு என்கிட்ட சொன்னது தான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா எவ்வளவோ கலைஞர்கள் இருக்கும் பொழுது கூட அவர் என்னுடைய முகத்தை அவர் நினைவில் வைத்து இந்த படத்தை நான் உங்களுக்காக எழுதியிருக்கேன், அதை நீங்கள் நடித்தாதான் சரி வரும்னு எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ பேரானந்தம். நான் இந்த கதையை கேட்ட உடனேயே, இந்த கதையை படித்த உடனேயே இதுக்குள்ளே வாழணுன்ற எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. நான் எவ்வளவோ படம் நடிச்சிருந்தாலும் இது வழக்கமான சினிமா பாணியில் இருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு பாடல்கள் ஒரு வணிக ரீதியாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை காட்சிகள் இந்த மாதிரி ஒரு வேற எந்த விஷயம் இல்லாமல் ஒரு ராவா ஒரு கதைக்காக முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படத்துல எனக்கு அந்த வாய்ப்பு பெற்றதுல பெரிய மகிழ்ச்சி. எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்துல நான் சிறப்பாக பணியாற்றியிருக்கேன்னு நீங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாரும் வந்ததுக்கு பெரிய மகிழ்ச்சி.
ஹீரோயின் மெகாலி,
பேசுங்க நீங்க.
என்ன பேசணும்?
படம் மூவி பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மூவியில் உங்களுக்கு
ரொம்ப எமோஷ்னல் மூமெண்ட் இருக்குது சார்.
குட் ஈவினிங். சொல்லுங்கள், அதே சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எமோஷ்னல் மூமெண்ட் இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கு. ஸோ கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஸோ இந்த படத்துக்கே இந்த வாணி கேரக்டர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நம்புகிறேன். அண்ட் வேற என்ன சொல்கிறது புரியலையே. Thank you.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
எல்லாரும் தேட்டர்லே என்ன சொல்கிறீங்க சார்?
இல்லை, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஊடகங்கள்,
மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படம். ஸோ கண்டிப்பாக எல்லா ஃபேமிலி எல்லாம் பார்க்கணும். அண்ட் நீங்கள் எல்லாரும் கொடுத்ததுக்கு இந்த லவ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வேஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். வேற என்ன சொல்கிறது எனக்கு புரியல இந்த மூமெண்ட்ல. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. ரொம்ப நன்றி. Thank you.
அப்படி போயிடுங்க.
பத்திரிகை ஊடக நண்பர் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆக்சுவலாக அந்த Irudhi Muyarchi திரைப்படம் வந்து ஒரு பேப்பர் நியூஸ் தான். அது ஒரு செய்தியை என்னால் கடந்து போக முடியல. ஸோ ஏதாவது ஒரு விஷயம், ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு படைப்புக்கும், ஒவ்வொரு படைப்புக்கும் அது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எழுதுனதான் இந்த ஸ்கிரிப்ட். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எழுதின உடனே எனக்கு ரஞ்சித் சார் தான் ஞாபகம் வந்து, ஏன்னா அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் நினச்சது நடந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே ஏகோபித்த இதில் பாராட்டிட்டீங்க. ஸோ இது இந்த நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம், எடுத்து வச்சிட்டோம் நல்ல படத்தை, அதை சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் மக்கள்லாம் கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோடைய அச்சாரம் தான் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும். இதுவே எங்களுக்கு ஒரு முதல் வெற்றி. வந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இல்லை, என்னுடைய எடிட்டர்ஸை பற்றி சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் வந்து அவங்க எனக்கு ஒரு <clears throat> எடிட்டராக இல்லை, ஒரு உதவி இயக்குனரை ஆரம்ப புள்ளியிலேருந்து பயணிச்சுட்டு வராங்க இன்ன வரைக்கும். எனக்கு லெஃப்ட் ரைட்டா வடிவேல், விமல்ராஜ் அவங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த படம் எங்களுக்கு என்னென்னா இரண்டாவது படம். ஃபஸ்ட்டு படம் வந்து காவல்துறை உங்கள் நண்பன். அந்த படத்தில் வந்து என்னென்னா ஒரு டச்சிங்கான ஒரு மூமெண்ட் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி என்னென்னா இது வந்து எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனையாக தான் இந்த கதை இருக்குது. ஆக்சுவலாக கண்டிப்பாக எல்லாருக்கும் எதனா ஒரு விஷயத்தில் எல்லாரும் இந்த மாதிரி பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஏற்பட்டிருக்கும், ஏற்பட்டுன்னு இருக்கும், ஏற்பட்டுட்டு இருக்கு இப்போவும். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும். சேர்த்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த படம் கண்டிப்பாக இருக்கணும். நன்றி.
சார் எல்லாம் கலந்து தான் சார் வாழ்க்கை. உணர்வுகள் அது வந்து அதையும் பிரித்து பார்க்குறீங்க. இல்லை, இது ஒரு அதையும் சோகம், அது ஒரு விழிப்புணர்வு தான் சார். ஆக்சுவலாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா அப்படி அது அந்த ரூட்டில் ஒரு இதை வந்து சந்தோஷமாக சொன்னால் போய் சேராது ஆடியன்ஸ், புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயம் அதான் எது ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்லும்போது நம்ம ஜாலியாக சொல்லலாம். இதை வந்து அந்த ஒரு கதையை ஆஃப் வே ஓப்பன் ஸ்டார்டிங் இதுலேருந்து இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கலந்துட்டு அது டிஸ்டர்ப் ஆகிடும். இதில் வேறு ஏதாவது கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்த்துன்னு வச்சுங்களேன், நான் சொல்ல ஒரு விஷயத்தை கன்வே பண்ண முடியாமல் போயிடும். ஸோ ஆடியன்ஸ் அவங்க ஒரு டைவெர்ட் ஆகி வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதில் கனெக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால அது அந்த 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 ஒரே மூட் செட் பண்ணி இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்தோம்.
சார், கிளைமாக்ஸ் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்குது, நல்லா இருக்குது கிளைமாக்ஸ்.
சார், படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க
ஆனா படத்துல கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தீர்வு சொல்லாம தற்கொலை பண்றதுக்கு முயற்சி சொல்லிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமே.
இல்லை சார், என்னன்னா இல்லை, அதாவது தற்கொலையிலேருந்து அந்த இதுலேருந்து மீண்டாலே அவன் கடன் அடைச்சிருவான் சார். என்னன்னா அவனுக்கு அந்த மன தைரியம் வரணும். ஸோ அது வந்து மன உடஞ்சி போகிறதுனால அந்த மாதிரி ஆயிடுறாங்க. எதையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அந்த ஒரு தற்கொலை தீர்வு ஃபர்ஸ்ட். அதுதான் அவன் இருந்தால் தானே உயிரோட தானே கடன் அடைக்க முடியும். நீ அதுக்கப்புறம் இருந்து முயற்சி பண்ணு அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். இறுதியான முயற்சி அதுதான்.
சார், படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. நடுநிலை ஆண்கள் வந்தா மட்டும் பெண்களை வந்து ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் வயசானவங்களுக்கு மட்டும் சின்ன பசங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிருக்கு. சென்சார்ல என்ன சொன்னாங்க? என்ன நிறைய இடத்துல மியூட்
ஆக்சுவலாக என்னன்னா அது ஒரு இருக்கு, அதாவது ஒரு அந்த மாதிரி சொல்கிற என்னன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைங்கள சைல்டு அபியூஸ் நிறைய நடக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதில் டைலாக் சொல்லிப்பேன். தம்பி ஒரு மாதிரி சொல்லியிருப்பான், அவனுடைய மனநிலை அப்படி, அண்ணன் அவர் பெரியவருடைய மனநிலை இப்படி. ஸோ அதில் நிறைய டைலாக் வந்து ஏன்னா அவன் கெட்டவன், அது கெட்டவனா அவன் கெட்ட வார்த்தை பேசினாதான் கெட்டவன்னு எக்ஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ அதனால அது அந்த டைலாக்லாம், ஏன்னா அது டைலாக்லாம் மியூட் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டோம்.
இல்ல, வயசானவங்க சின்ன பசங்க அது மாதிரி
அப்படி கிடையாது, எல்லாருக்கும் இல்லை.
பாண்டிச்சேரியில் ஒரு சூழ்நிலை வயசானவர்.
சார் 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 சார்.
சொல்லுங்க. இல்லை, அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வயசு ஒரு பெரியவர் வந்து, இது ஒரு விழிப்புணர்வு தான். குழந்தைங்களை வந்து பெரியவங்கன்னு சொல்லி நம்ம வந்து நம்பி யாரையும் விடவும் கூடாது. இதுல பல விஷயங்கள், இதுவும் ஒரு விழிப்புணர்வு தான். ஏன்னா நம்ம வயசானவங்கன்னு சொல்லி சில சின்ன பசங்களை கூட விடுவாங்க, விட்டுட்டு போவாங்க, பார்த்துக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. இல்லாத ஒரு விஷயம் இல்லை, உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த கேரக்டர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் வந்து ஒரு கிரியேட் பண்ணேன். ஒரு கெட்டவன், இது வந்து ரியல் கேரக்டர்ஸ் கிடையாது. ஒரு நாட்டு, ஒரு திருப்பூரில் நடந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் இந்த மாதிரி வந்து இறந்துட்டாரு. ஸோ அது ஒரு செய்தியாக என்ன கடந்து போக முடியல. ஸோ அவன் என்னென்ன மனநிலையில இருந்திருப்பான், சாகிறதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்திருப்பான், அதாவது ஒரு ஸ்கிரிப்ட் அது உள்ள அந்த கேரக்டர் உள்ள போய் எழுதுனா, ஸோ அதுக்கு இந்த கேரக்டர்ஸ்லாம் தேவைப்பட்டது. ஸோ அவர் கெட்டவன், அது வந்து எல்லாம் என்னோட கிரியேஷன் தான். அந்த மாதிரி நான் ரியலாக பார்த்து, ஆனால் கேள்விப்பட்டிருக்கோம்ல, நம்ம செய்திகள்ல, டிவி, தொலைக்காட்சியில் கேள்விப்பட்டிருக்கோம், அதை தான் கொண்டு வந்திருக்கேன்.
அதே மாதிரி சைக்கோ கில்லர் அந்த மாதிரி கேள்விப்பட்டீங்களா சார்? அது மாதிரி சைக்கோ கில்லர்.
ஏன் சைக்கோக்குள்ள இருக்கு, சைக்கோக்குள்ள நிறைய இருக்காங்கல்ல. அசோக் பிள்ளை அப்போ நிறைய இடத்துல நடக்குது. நைட்டில் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் தூங்குறவங்கள அடிச்சு கொண்டுருவாங்க. நிறைய நடந்து, அதுவும் இல்லாத இல்லை, நடந்த விஷயங்களை எனக்கு இந்த கதைக்கு வந்து என்னன்னா, இப்போ இதே வந்து அவர் ஐயா சொல்றாரு, ஏன் சார் சோகமாகவே கொண்டு போனீங்க? ஸோ எனக்கு இது ஒரு அது ஃபுல்லாக டோட்டல் அவர் சொன்ன மாதிரி அதெல்லாம் இல்லாமல் பண்ண வச்சுங்களேன், இன்னும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கதைக்கு ஒரு இது தேவைப்பட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகமாக போகணும்.
விஜய் சேதுபதி வந்து சார், அவர் வாய்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்கல்ல, ஒரு க்ளோஸ்அப் வாங்கினா அது வேற மாதிரி போயிருக்கும்.
ஆமாம் சார்.
ஒரு க்ளோஸ்அப் வாங்கி கலெக்டர் மாதிரி காமிச்சிருந்தீங்கன்னா இது வேற மாதிரி போயிருக்கும். இவ்வளோ ட்ரை பண்ணவங்க இன்னொரு ஆஃப் அன் அவர் வாங்க சார், அவர் பண்ணியிருக்காருல்ல. கலெக்டர் அப்படி அவர் தான் காமிச்சிருந்தா இந்த பின்னாடி போடுற வாய்ஸோட எலிவேஷனே வேற.
சார் அதான் எனக்கு என்னன்னா, அதான் ஆக்சுவலாக வந்து அந்த ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் சொல்கிறோம், அதுக்கு ஒரு வேல்யூபிளான ஒரு ஸ்டார். இந்த இடத்துல நான் ஒரு விஜய் சேதுபதி சாருக்கு ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா நான் போய் ஒரு விஷயம் கேட்டேன், சார் இந்த மாதிரி படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சார் பேசி அவருக்கு என்னன்னு கேட்டார்.
கலெக்டர் தான்
இந்த மாதிரி சொன்னால் ஓகே சார் நல்ல விஷயம் தான் நான் பேசி தரேன்ட்டார். பட் ஆனால் அவர் இருக்கிற ஷெட்யூலில் அவரால் வர முடியல. பாம்பே அதே ஷூட்டிங். நானும் எல்லாம் என்னோட டீமே சொன்னாங்க, சார் அவர் இருக்கிற பிஸியில் எங்கே சார் இங்கே வந்து பேச போறாரு, நீங்களே பேசுறீங்க சார். நாங்கள் சரி நான் கரெக்டாக டப்பிங் பேசி முடிக்கிறேன். ஒரு சேது சாருடைய ஃப்ரெண்டு சந்துரு கால் பண்ணேன், சார் எங்கே இருக்கீங்க, இந்த மாதிரி சார் உங்களை கூப்பிட்டாரு, ஏதோ வாய்ஸ் பேசணும், அதான் ஒரு கூப்பிட்டு ஹெல்ப் பண்ண. அது வந்து உண்மையில அந்த இடத்துல வந்து அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
இல்ல அவரை காமிச்சா நீங்க நடிக்க முடியாதுங்கிறதுனால காமிச்ச
இல்லை அப்படி இல்லை சார், ஏன்னா அவர் அது பண்ணதே பெரிய விஷயம். எனக்கு வந்து குரல் மட்டும் தேவைப்பட்டுச்சு. அவர் ஒரு ஆக்சுவலாக அவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட, ஒரு பின்னணி குரல். சரி ஒரு கேரக்டர் வந்து ஹிட்டனா மறைப்போம், இது வந்து புதுசாக ஒரு விஷயமா இருக்குங்கிறதுக்காக ஒரு படம் ஃபுல்லாக ஒரு கேரக்டர் யாருமே காட்டாமல் வந்திருக்கோம். வந்து ஃபைனலாக அந்த கேரக்டர் யாரு, அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் வேணும், அதனால அவரை யூஸ் பண்ணேன் சார்.
அது மாதிரி உங்க நேர்மை பிடிச்சிருந்தது, நியாயமா வட்டி வாங்குறவங்க.
ஆமாம் சார், அந்த மாதிரி இருக்கிறாங்க சார். வந்து இது வந்து
ஆனா அந்த இடத்துல சார் பேங்க்காரங்களும் இந்த மாதிரி தண்டல்காரங்களோட மோசமா இருக்காங்க.
மோசமா இருக்காங்க சார், இருக்கிறாங்க. ஆமா, இப்போ நானே வந்து இந்த படத்தை எடுக்கிறது நானே கடனாளி ஆகி நானே இதை கயிறு மட்டும் தான் மாட்டலாம், மற்ற எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு என்னோட லைஃப்ல.
அதை ஒரு இடத்துல காமிச்சிருக்காங்க.
இல்ல
ஈவெண்ட்டுங்களே தயாரிப்பாளரோட கதையா
சார்
இவர் தான் தயாரிப்பாளர்.
நான் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர்.
ஒரிஜினல் நடந்ததுன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலாக இது வந்து திருப்பூர்ல நடந்த ஒரு டெக்ஸ்டைல் ஓனர், தயாரிப்பாளர் கதை கிடையாது. நான் ஒரு பேப்பர் நியூஸ்ல பார்த்தேன், ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் வந்து அவர் ஒய்ஃபு என்ன சார்?
இல்லை, நீங்களே சொன்னீங்களே இப்போ, நானே அதை மாதிரி அனுபவிச்சிருக்கேன்.
இல்ல இப்போ என்னுடைய இது சொல், இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் ஃபினான்ஸ் வாங்கினதை சொல்றேன் சார். இப்போ இந்த படம் எடுக்கிறதுக்காக இது அப்போ வாங்கினப்ப அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறேன், அதை சொன்னேன். நான் வேற யாரும் இது வந்து அவர் வந்து என்ன சார்?
சார், ரஞ்சித் சார் அந்த கதையில ரஞ்சித் சாரை நடிக்க வைக்கணும்ன்ற, ஏன்னா அவர் கொஞ்சம் கரெக்டா இருந்தது அந்த கேரக்டருக்கு.
சார் என்ன அதுதான் நீங்க சொன்னீங்களா, அதுதான் இப்போ கதை எழுதி இப்போ நான் பார்ப்போம்ல. இப்போ வந்து ஒரு நல்ல கதைக்கு ஒரு நடிகர், ஒரு கரெக்டான ஆர்டிஸ்ட் கிடைச்சா அது 50% சக்ஸஸ் சொல்லுவாங்க. ரங்கநாத் சார்லாம் தெரியும், வெளியே இப்போ பழைய டைரக்டர் பெரிய ஜாம்பான்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு இந்த கதையை பண்ணோன்னு எனக்கு ரஞ்சித் சார் தான் மைண்ட். ஏன்னா பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரியும் பேசணும், சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு நல்ல அப்பாவும் இருக்கணும், பல விஷயங்கள் பல பரிமாணங்கள் பண்ணணும். ஸோ அதுக்கு எனக்கு ரஞ்சித் சார் மைண்டில் வந்து சார். அது மாதிரி மேகலா அவங்க மெகாலி அவங்களே சொல்லி இந்த கதைக்கு வந்து ஹீரோயின் வந்து 2-3 பேரை பார்த்தேன், எல்லாரும் குழந்தைங்களுக்கு அம்மா மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. இன்னொருத்தர் கதை நல்லா இருக்கு, பட் ஏஜை குறைச்சிக்கிறீங்களா? நாங்கள் இல்லைங்க, அப்படி கதையில வந்து குறைச்சி சதைக்க முடியாதுங்க அப்படின்னு. அப்புறமா மெகாலி வந்து கதை சொன்னோடனே அவங்களுக்கு லாங்குவேஜ் பேராலும் கதை பிடிச்சிச்சு அவங்களுக்கு. ஸோ அதுலேயே எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு எனக்கு. ஸோ அதே மாதிரி அவங்க படத்தில் பண்ணி இப்போ எல்லாரும் பாராட்டும் போது என்னுடைய சாய்ஸ் அதுவும் கரெக்டு. அதே மாதிரி இந்த குழந்தைங்க மோனிகா, நீலேஷ் இவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுடைய ஒரு குழந்தையாவே வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு ஃபேமிலியாக எடுத்தோம் அந்த வீடு வந்து.
ஃபேமிலியோட போகணும், ஃபேமிலியா நடிச்சிருக்காங்க இந்த குழந்தைங்களாம் அப்படிங்கிறனால தான் அந்த பாத்ரூம் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வைக்காம விட்டீங்களோ?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரு அதை தான் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும் அப்படிங்கிற ஒர்க்கம்னா அதனால தான் அது ஒரு டீசெண்டாக பண்ணோம்
ஏன் இறுதி முயற்சின்னு பேர் வச்சீங்க?
இதெல்லாம் எங்களை மாதிரி ஆடியன்ஸையும் கொஞ்சம் கருத்துல எடுத்து
சார்.
இறுதி முயற்சிங்கிற பேர் நல்ல பேர் இல்லை.
சார் நான் ஏன் சார் முயற்சி இருக்குல்ல சார், இறுதிக்கு அப்புறம் முயற்சி இருக்கு. இறுதி சுற்றுன்னு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, அது கூட எனக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கு.
இல்லை, இறுதி சுற்று வேற, இறுதி முயற்சி வேற.
இல்ல சார், இறுதி சுற்றுமே தான், கடைசி இறுதியா ஒரு சுற்று இருக்கு, அதுல அவன் ஜெயிச்சானா தோத்தாங்கிறத மாதிரி இது இறுதி முயற்சி. இதுல அதே தான் சேம் மீனிங், அதுதான் இறுதி சுற்றுக்கு இறுதி முயற்சிக்கு ஒரே மீனிங் தான். பட் அதுதான்
தமிழ்நாட்டுல விவசாயிகள் வந்து கடன் வாங்கி தற்கொலை பண்ணிக்கிட்டாக்கா வெளியில தெரியுது. ஒரு ரிச்சஸ்ட் பீப்புள், ஒரு பணக்காரர்கள் கடன் வாங்கி அது வந்து அந்த கடனை கட்ட முடியாது, தற்கொலை பண்ணிக்கிற ஒரு சூழலை வெளியிலேயே வந்து தெரியாது. பெரும்பாலும் அப்படியே மறைச்சிடுறாங்க, மூடி மறைச்சிடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
அதை நீங்க இப்ப அதை வந்து எப்படி பாக்குறீங்க உங்க கண்ணோட்டத்துல?
இல்ல இதுல வந்து சார் சாவுங்க உயிருங்கிறது எல்லாம் ஒண்ணு சார். பணக்காரன் உயிர் ஏழை உயிர் அப்படிங்கிறது கிடையாது சார், எல்லா உயிர்களுமே ஒண்ணு. ஸோ இதுல வந்து அது இது நான் அந்த மேல்தட்டு பணக்கார மக்களுக்காக எடுக்கல, எல்லாரும். ஏன்னா திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போய் தீக்குளிச்சு செத்தாங்க. அவங்க ஒரு சாதாரண ஒரு அடித்தட்டு மக்கள் தான். திருப்பூர்ல நடந்து அவர் ஒரு டெக்ஸ்டைல் ஓனி அவர் நொடிஞ்சு போய் அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவருக்கு நடந்தது. எனக்கு என்னன்னா அந்த இறந்த அவங்கள வந்து ஒரு கதையில, என்னுடைய கதையில அவங்கள வந்து உயிராக்கி அவங்கள ஒரு சிரஞ்சீவியா உலா விடணும். ஸோ அதனால அது ஒரு இந்த கதையுடைய தாற்பயம் அதுதான்.
இறுதி முயற்சினா ஒரு தொடக்கம், நீங்க ஒரு தொடக்கத்தை கொண்டு வரவே இல்லையே.
ஆமா. இல்ல இது பார்ட் 2ல வருது தொடக்கம். கதையில பார்ட் 2 ஒன்று இது பண்ணிருக்கோம்.
எந்த ஆட்சி வந்தாலும் கந்து வெட்டி மீட்டர் வெட்டி இதெல்லாம் வந்து கொடுமை இருந்துட்டே இருக்கு. அவங்களுக்குலாம் என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஆனால் இந்த காலகட்டத்தில் மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் எல்லாம் கடன் வாங்காம பண்ண முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. ஓவரா போறவங்களுக்கு என்ன தண்டனை வேணும், என்ன நிலைப்பாடு வேணும்?
கடன் வாங்காம இருக்கணும்.
முடியாது இந்த காலகட்டம்.
தேவைக்கு
அதாவது கடன் வாங்கி இந்த கதையில மாதிரி தற்கொலை பண்றதை விட அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது ரொம்ப ஈஸி சார்.
அது ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் சார், இப்படியெல்லாம் படுவேன்னு நினைச்சா நான் பிச்சை எடுத்துட்டா இருந்திருக்கலாம் லெவலில். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர் ஆயிடும்.
ரஞ்சித் சார்,
சார், இந்த காலத்துல கடன் வாங்காம வாழ முடியும்.
வாழ முடியாது சார், வாழ முடியாது.
ரஞ்சித் சார், ஆக்சுவலா படத்துல வந்து ஃபுல்லா டிராவல் பண்ணி கடன் வாங்கிட்டு தான். ஆனா எந்த இடத்துலயும் கடன் கொடுக்கறதுக்கு முயற்சியே வரல, தவிர சாகுறது தான் பண்றீங்க. அப்போ இருக்கிற மக்கள்லாம் வந்து கடன் வாங்கிட்டா சாகுறது எப்படி அப்படின்ற பயிற்சியே இந்த இறுதி முயற்சி.
அப்படி இல்லை சார்,
அந்த மாதிரி
எந்த இடத்துலயுமே ஒரு வியாபாரம் பண்ணி நான் கடன் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லல.
ஏன்னா அவர் ஃப்ரெண்டு இல்ல. ஆமா, நீங்க
அதான்
பிரியாணி வாங்குறாரு, கட்சி எடுக்கிறாரு, இதை தான் பண்ணிட்டு இருக்காரு தவிர எந்த இடத்துலயும் ஒரு ஆண் மகன் எழுந்து போய் ஒரு முயற்சி எடுக்கிறான்னு இல்லவே இல்லையே.
கேட்டார் ஃப்ரெண்டை போய் பார்த்தார்ல
மரணத்துக்கு நேரம் பயிற்சி எடுக்கிறீங்க,
முயற்சி பண்ணதுக்கு அதுதான் இந்த முயற்சியெல்லாம் பண்ணி முடியாதவனுடைய கடைசி தருவாய் தான் அந்த படம்.
அது. ஏன்னா அவர் நண்பர்கிட்ட எல்லாம் போய் கேட்டார்ல, அந்த சீன் பாத்தீங்களா சார்?
அதாவது நண்பர்கிட்ட போய்
முடியல. அப்ப கேட்டா அடுத்தது அதானா?
இல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய அவன் ட்ரை பண்ணிட்டான், சொல்லிட்டு போறல. கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு.
நீங்க இறுதி தீர்ப்புன்னு வச்சிருக்கணும். அப்ப டைட்டில் இறுதி முயற்சின்னு வைக்கும் போது அது ஒரு தொடக்கமா இருக்கு சார், முற்றுப்புள்ளி இல்லை.
சஞ்சய் பேசிட்டு இருக்காங்க சஞ்சய்.
இல்ல அதுதான் சார், இப்ப வந்து அவர் எல்லா இடம் முயற்சி பண்ணாரு. ஃபைனலா வந்து அவர் நண்பரை போய் பார்த்தாரு, அவங்க அங்க டிராமா பண்ணி கொடுக்குறவனே கெடுத்து விடுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு ரியலா. அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் ஏன்னா எல்லாமே நம்ம காட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு ஏதாவது ஒரு விஷயம் ஒரு 2-3 சீனா காமிச்சு இன்னும் போர் அடிச்சிடும். நான் இதுல நிறைய எடுத்து ட்ரிம் பண்ணிருக்கேன்.
நீங்க சொல்ற பீரியட்ல அம்மா இருக்கும் போது அது கடன் கந்து வட்டி எல்லாத்தையும் ஒழிச்சாங்க.
ஆமா,
நீங்க சொல்ற அந்த டைம், இந்த டைம்ல கூட அதே இது போயிட்டு இருக்கு. அதுக்கு அப்படியே சட்டம் போட்டு நிறுத்திட்டாங்க. ஆனா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு தான் நாங்க கேட்கறோம்.
இப்ப இல்லையா கந்து வட்டி மீட்டர் வட்டி இல்லையா?
கடன் வாங்குறாங்க, ஆனா இந்த அளவுக்கு போனா நேரம் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. யார் சூசைட் பண்ணிக்கிறா காமிங்க நீங்க.
ஏங்க இப்ப தான் சார் ஒரு டீச்சர் ஃபேமிலி என்ன
ஒரு நிமிஷம், அந்த பேப்பர் ரைட்டிங் தான் படமே பண்ணியிருக்கிறேன். டைரக்டர் இவ்வளவு நேரம் அதான் சொன்னார்
ஆமாண்ணே, கந்து வட்டி வாங்கினா நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். நீங்க கடன் வாங்கி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாவே காவல்துறையை அணுகலாம் சட்டமே வந்து அவங்க உள்ள தூக்கி போடுறதுன்னு இது வந்துருச்சு.
சார். எல்லாருமே ஒரு நிமிஷம், அதாவது எல்லாருமே இப்ப நீங்க சொல்ற மனநிலையில எல்லாருமே காவல்துறைக்கு போறேன், கடன் வாங்கிட்டு காசு தர மாட்டேன், நேரா போறேங்கிறத விட சார் உங்களுக்கு தான்
நான் சொல்றேன் இல்ல, இந்த தண்டனையே போட்டிருக்காங்க. 306 IPC section 306ன்னே கொடுத்துருக்கு.
சரி.
இதை பாருங்க.
இல்ல கையில வச்சுட்டு
இல்ல ஒரு நிமிஷம், ஒரு கந்து வட்டி கொடுக்க இல்ல இல்ல
இல்ல நான் கை வைக்கல,
இல்ல இல்ல சொல்றேன்.
இல்ல ஒரு நிமிஷம், கந்து வட்டி கொடுக்க கந்து வட்டிக்கு விடுறது சட்டமாக்கப்பட்டிருக்கா?
தண்டனையே கொடுக்குறாங்க. சட்டம் கிடையாது சார்.
இல்ல நீங்க வழக்குல பாதிக்கப்பட்டவனுக்கு ஒரு நியாயம் சொல்லும் போது நான் அடுத்த வார்த்தை கேட்கிறேன், கந்து வட்டிக்கு உறவனுக்கு மீட்டர் வட்டிக்கு உறவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கா?
மிரட்டினால் அந்த வாங்கி இல்லையா? அப்ப எதுவுமே கிடையாது, கிடையாது.
இல்ல கேட்கிறேன், ஏன் இல்ல? கொடுக்கலாமா? அப்படி கொடுக்கலாமா?
புரியல. கடன் ஒரு கைமாத்து தானே.
ரிசர்வ் பேங்க் ஆர்பிஐல 2% மேல வெளியே வட்டி கொடுக்கறதும் தப்பு, வட்டிக்கு வாங்குறதும் தப்பு. உண்மையா இல்லையா?
அந்த கொலை.
ஆனா 10 இன்னைக்கு வாரத்துக்கு 10 வட்டிக்கு வாங்குறவங்களாம் இருக்கான் சாமி. தன் தேவைகளுக்கு 30 வட்டி, மீட்டர் வட்டி, டெய்லி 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 வட்டி, டெய்லி வட்டியெல்லாம் இருக்கு இன்னைக்கு. முடியாதவன் மேல அப்போ ஒண்ணு நான் உங்களுக்கு தங்க உங்களுக்கு உங்ககிட்ட தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்குறேன், 10 நாளைக்கு ஒரு 40 வட்டி சொல்றேன், நீங்க வாங்குறீங்க. இந்த 40 வட்டி கொடுத்தா வராதுன்னு தெரியுதுங்கிறது விஷயம் இல்லை. 40 வட்டியை நான் கொடுத்து உன்னை என்னால வாங்க முடியும்னா ஒரே ஒரு சோர்ஸ் உன்னை பயப்படுத்துறது மட்டும்தான், உன்னை துன்புறுத்துறது தான். அவனுக்கு நெஞ்சு ஈரம் கசிவு ஐயோ பாவங்கிற ஏரியாவுக்கு அவன் இருக்க மாட்டான். ஸோ இந்த கதையில் நடந்த தற்கொலையும் அதுதான் காரணம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? கந்து வட்டி கொடுக்கறவன் சரியா கொடுக்குறான், அதை வாங்குறது தப்புன்னு சொல்றீங்களா? இல்ல வாங்கக்கூடாதுன்னு?
கடன் வாங்குறதே தப்புங்கிற சாமி, கடன் வாங்குறதே தப்பு தாங்க. அதுதான் மீனாட்சி கேட்டா இருந்த கேள்வி, கடன் வாங்குவது.
ஆனா அரசாங்கமே கடன் வாங்கும்போது நம்ம அப்படி வாங்காம இருக்கணும்.
தமிழ்
தமிழ்நாடு இந்தியா
ஐயா ஐயா நான் சொல்றது ஐயா, நான் கூட கிரெடிட் கார்டு கடன் தான் இருக்கிறேன், கார்டு இல்லையா? உன் தேவை அதுதான் சொல்றேன், வரைமுறை இருக்குல்ல. நீங்க வந்து ஒரு பேங்க்ல நம்ம ஒரு கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, பேங்க்ல டெபாசிட்டே பண்றீங்க, ஒரு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க? எவ்வளவு பர்சன்டேஜ்? 8. இன்னும் கொஞ்சம் கம்மியா சொல்லுங்க, 8 கொஞ்சம் அதிகம், 6.5 7 தான் தருது. இவ்வளவுதான் வருமானம், இவ்வளவுதான் கட்ட முடியும் சாமி நம்மளால.
பிரைவேட் பேங்க்
நம்ம எப்படி மாசத்துக்கு 30% மீனாட்சி எங்கேயாவது எனக்கு வாங்கிடணும் தலைவரை, எனக்கு பிரைவேட்ல வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது வாங்கிட்டு எப்படி நான் கட்ட முடியும்? அப்ப என் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண கோலத்தனமாயிரல நான். அதுதானே சாமி தற்கொலை, இயலாமை.
உங்க தமிழ்
ஸ்டேஷனுக்கு போனா மானம் போயிடும் சார். பொம்பளை பொட்டை புள்ளி இருக்கும், ஸ்டேஷனுக்கு போனா மானம் போயிடும், கடன் வாங்கினது தப்புன்னு தெரியும். அதெல்லாம் அந்த சிக்கல் இருக்குல்ல.
இந்த தமிழ் சினிமா, உங்க தமிழ் சினிமா நிறைய பேர் சூசைட் பண்ண, அதை சொல்லுங்க. நிறைய பேர் கடன் உங்க இண்டஸ்ட்ரியிலேயே வாங்கியிருக்காங்கல்ல, அதையும் சொல்லாம நீங்க
அப்ப இந்த கேள்வி நீங்க சாமி என்ன சாமி உங்களுக்கு எல்லாம் இப்ப இவ்வளவு பெரிய சப்ஜெக்ட் பேசும்போது பாருங்க, நீங்களே அந்த ஹிஸ்டரியை கையில வச்சிருக்கிறீங்க பாருங்க. சார் நானே படம் எடுக்கும்போது எத்தனை வட்டிக்கு இதே பிரசாத்துல இங்க நிற்கும் போது சார் சொல்றேன், 10 நாள் வட்டி ஒரு வார வட்டிக்கெல்லாம் வாங்கின படம் ஒரு 80 பிரிண்ட் ரிலீஸ் ஆக முடியல இருக்கிறதானே சார் இதெல்லாம்.
சார் அவங்கள சாகடிச்சுட்டா
சூசைட் பண்றத வந்து கிளைமேக்ஸ் சொல்லலை, இருந்தாலும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. சூசைட் பண்றவ வந்து தப்புன்னு கோர்ட்டே இது பண்ணிருக்கு.
சொல்லிட்டியேப்பா,
அதுக்கு எந்த தண்டனையும் தெரியும். ஆனா உங்க போன படத்தோட ஒரு காட்சியில வந்து சூசைட் பண்றாங்க, அந்த போலீஸ்காரங்களே வந்து ஓகேன்னு சொல்றாங்க.
என்கரேஜ் பண்றாரு.
அந்த அது அது எப்படி அது லாஜிக்கலா இல்லைல்ல சார்.
போலீஸ்
எந்த போலீஸ்கார் யார் என்கரேஜ் பண்ணாங்க? போலீஸ்கார் யார் என்கரேஜ் பண்ணாங்க?
எங்க ஓகேப்பா இனிமே வாடு நீங்க வாழுங்கப்பான்னு சொல்றாங்க.
ஆமா, அது வந்து அட்வைஸ் தானே.
அது கேஸ் சட்டப்படி போட்டே ஆகணும். 306ல உங்களுக்கு கேஸ் ஃபைல் இருக்கு, போட்டே ஆகணும். இன்டர்நெட்ல வேணா பாத்துக்கோங்க. யார் யார் சூசைடுக்கு அட்டன் பண்ணாலே அவங்களுக்கு மேலே கேஸு.
இல்ல அது உண்மை. அது தற்கொலை முயற்சி பண்ணாலும் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கேஸ் போடலாம், அது இருக்கு. அது
அதாவது அவன் என்ன சொன்னான்னா,
இல்லை இல்லை, புரியுது புரியுது சார் சொல்றது புரியுது.
இல்லை இருக்கா, அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட். அது உண்மைதான், அது இருக்கு, அந்த மாதிரி கேஸ் இருக்கு.
அதை கொஞ்சம் கான்ஃபிடண்டா என்ன கொஞ்சம்
இல்லை அது வந்து ஆக்சுவலாக என்னன்னா அவங்க ஆல்ரெடி அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க போலீஸ்காரங்க வந்து. ஏன்னா ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கும். சில நாட்களுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அவங்க பொழைச்சிட்டானு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான விஷயம் நான் வந்து அவங்க போய் வருவாங்கங்கிறத அது ரொம்ப எல்லாமே டீட்டெயிலாக எவாபரேட்டாக எல்லாமே சொல்ல முடியாது இல்லையா?
ரஞ்சித் சார், தமிழ் இண்டஸ்ட்ரி நட்பு வந்து அதிகம், நட்புகள் நிறைய கை கொடுக்கும். ஆனா இந்த படத்தை நட்பை தவறா சொல்லியிருக்கீங்களே,
அப்படி நட்புல இருக்கு சாமி.
நிறைய இருக்கு. அதிக 90
நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களா? உங்க நட்பு அந்த மாதிரி கைவிட்டுருக்காங்களா?
என்ன அதாவது நல்ல நல்ல 4 நண்பர்கள் இருக்காதான் செய்யறாங்க. 40 நண்பர்கள் அவனோட இயலாமையா கூட இருக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை? எல்லா நண்பர்களும் நான் தப்பு சொல்ல விரும்பல. ஆனா நடக்கிற விஷயத்த நாம சொல்லும் போது ஒரு மூணு நம்ம இப்படி நட்புகள் இருக்க தானே செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ எல்லா விஷயத்தையும் இந்த படத்துல கற்பனையாகவே நட்பையே தப்புன்னு சொல்றதுக்கு நம்ம படம் எடுக்கல. எந்த இடத்துலயும் அவசர ஆத்திரத்துக்கு கிடைக்காம போறதுனால ஒருத்தன் படுற கஷ்டங்கிறத நம்ம சொல்றோம்.
அவருடைய அனுபவம்.
சார் டைரக்டர் சார், பார்ட் 1 போட்டிருக்கீங்க, பார்ட் 2ல இதே மாதிரி தற்கொலை சம்பவங்கள்,
ஆமாம் சார். இல்லை சார், இல்லை இது இல்லை. பார்ட் 2 வந்து ஃபுல்லாக சைக்கலாஜிக்கல் த்ரில்லரா, அதுக்காக 2-3 கேரக்டர் கிட்ட நான் வச்சிருக்கேன்.
அதுலேயும் ரஞ்சித் சார் இருக்காரா?
ஆ ஆமாம், அதுலேயே இருக்கார்
ரஞ்சித் சார்,
இருக்கணும் சார்.
இருக்கார்.
ரஞ்சித் சார், நீ ரஞ்சித் சார் போன வருஷம் பிக் பாஸ் போனீங்க, இந்த வருஷம் படம் வெளியே வந்து பிக் பாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஐயோ
ஆனா விஜய் டிவி தரம் தாழ்ந்துச்சுன்னு எல்லாம் பேசுறாங்களே மக்கள் எல்லாருமே.
தெரியல சார். ஆக்சுவலி என்னன்னா நான் அதுல இருக்கிற எந்த கலைஞர்லையும் சொல்ல சார், எல்லாம் வாய்ப்புக்காக ட்ரை பண்ண தான் செய்யறாங்க.
சார், அதுல ஒரு வாட்டர்மெலன் ஒருத்தன் போயிருக்கான், அவன் தமிழ் இண்டஸ்ட்ரியை கேவலப்படுத்தணும்ல.
ஐயோ சாமி, இது எப்படி தெரியுமா? இது ஆக்சுவலி இல்லை, ஆக்சுவலி இல்லை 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 ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, நான் இதை எப்படி யோசிக்கிறேன்னு தெரியுமா சாமி?
நீங்க எல்லாம் போன இடம் அது எப்படிப்பட்ட இடம்?
ஆக்சுவலாக நான் பிக் பாஸ் போகிறப்போ கூட வந்த நடிகர்கள் இப்போ அந்த ஆள் வந்து நிறைய கலைஞர்கள் வேற வேற மாதிரி நம்மளும் நானும் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். எல்லா சமூக ஊடகத்தில் நம்ம எதையும் பார்க்காம இல்லை, நிறைய விஷயங்கள் பார்க்க தான் செய்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஷோவில் பல பேர் உள்ள சங்கமிக்கிறப்ப கெட்டவன் எவனும் அந்த வீட்டில் சர்வீல் ஆக முடியாது, கெட்ட யாரும் சர்வீல் ஆக முடியாது,
இப்போ வாட்டர் மெலன் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வெளியில வந்துருவாருங்கிறீங்களா?
கெட்டவங்க யாரும் இருக்க பட் வரணும்னு நினைக்கிறேமோ
இல்ல, போனோடனே சண்டை போட ஆரம்பிச்சாரு.
அப்போ ஓட்டு போடாதீங்க நீங்கள்.
இல்லை சார். என்ன தெரியுமா சாமி, அந்த அந்த ஷோக்கான ஹேண்டில் பண்ற விதம் இருக்குல்ல பிக் பாஸ். இப்போ என்னன்னா ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், ஒரு போனோடனே ஒரு கண்டென்ட் பேசணும், எல்லாரும் உள்ளுக்குள்ள எல்லாரும் உள்ள போயிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் முந்திக்கிறது தான். நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன்னா, ஓ இவன் உண்ணாவிரதம் இருக்கிறானா, அப்புறம் நான் சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் தான் இங்கே வேலைக்கு ஆகுற மாதிரி ஐடியாலஜிக்கல மாத்திட்டே இருக்க வேண்டியதான் இந்த கேம்.
Irudhi Muyarchi பிக் பாஸ்ல பப்ளிசிட்டி பண்ற ஐடியா இருக்கா? ஏன்னா நீங்க பிக் பாஸ் போயிருக்கீங்க, ப்ரொமோஷன் அங்க பண்ணுவாங்க, எதுவும் அந்த பிளான் வச்சிருக்கீங்களா?
சரிங்க சாமி, சரிங்க சாமி. இல்லை சாமி, இது வரைக்கும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி.
டைம் இல்லை, டைம் இல்லை, ரிலீஸ்.
இல்லை அவங்க எதுவும் கூப்பிட்டாங்களா? என்ன இந்த மாதிரி ஒரு படம் வருது, நீங்க பிக் பாஸ் போயிருக்கீங்க.
இல்லை சாமி, அதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு 10ஆம் தேதி இப்போ நம்ம ரிலீஸ்க்கு வந்ததுனால நமக்கு அந்த நேரம் இல்லை.
ஹீரோயின் அழகா இருக்குங்க, ஏன் சார் ஒரு குத்து பாட்டு கூட ஆடணும்
கிளாமர் சீனை கட் பண்ணிட்டீங்க சேட்டை அந்த மாதிரியே.
என்ன கேட்க வச்சது? இல்ல அழகா நடிச்சிருக்காங்க, உண்மையாலுமே
புரியுதா
ரஞ்சித்
அவங்க
உங்களுக்கு சொல்றது
சார், நீங்க வில்லன்னு நிறைய படங்கள்ல மிரட்டி எடுத்துருக்கீங்க.
நல்லா பண்ணிருக்காங்க.
வில்லன் அவதாரம் மீண்டும் எப்ப எடுப்பீங்க?
சார்?
ஏன்?
நல்ல கேட்டா எதுவாக இருந்தாலும் நடிப்பேன் சார் நான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், எதுவாக இருந்தாலும் நடிப்பேன் சார், எதுவாக இருந்தாலும் நடிப்பேன் sir.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
Sir ரொம்ப மகிழ்ச்சி சாமி, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
வேற எதுவும் இருக்கா சாமி?
Sir okay sir, okay sir.
இன்னும் இருக்கு, ஸ்டேஜில் பேசுறதுலாம் போதும்.
ஞாபகம் இருக்கா?
ஏதாவது பேசுறீங்களா?
அதுக்கு அதனால கேட்டாப்ல, இப்படி ஒரு வார்த்தையை போட்டீங்களா தலைவர்?
சரி, ஓகே சார், ஓகே.
<laughs>